அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, மேலும் எளிய முறையில் என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களிடம் நிறைய பிரபலமானவங்களும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்களும் கூட. மேலும் நீங்கள் இவங்களை நேரில் தான் போய் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. கான்டாக்ட் மூலியமாகவே தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்களும் அவங்கள கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார், 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு சென்றிருக்கார். மேலும் புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்கார். அதே போல் 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியானார். மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்கார். அதே போல் 24ஆம் தேதி கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆனார். மேலும் கும்பத்தில் சனி பகவான் இருக்கார், மீனத்தில் ராகு பகவான் இருக்கார், கன்னியில் கேது பகவான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வந்து மற்ற கிரகங்களுடைய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 4 ராசிகளில் பயணம் செய்கிறார். மேலும் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் பொறுமையோடு இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னா இந்த கன்னி ராசி தாங்க. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களில் 12வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, தந்தையரின் உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக அளவு கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து வந்த உதவிகள் கிடைக்க தாமதங்கள் ஏற்படும். மேலும் புதிய நண்பர்களால் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 9 மற்றும் 10ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் இவர் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படைந்து நடக்க வேண்டிய நிலை வரும். உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கூடும். மன சஞ்சலம் அதிகமாகி இருக்கும். இதனால் தூக்கம் கெடும். மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 11 மற்றும் 12ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் உத்தியோகத்தை பார்க்கக்கூடிய இடத்துல உயர்வு உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 9ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் அரசாங்க வேலைகள் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கும். தொழிலில் நல்ல ஆதாயமும் கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவான் 12 மற்றும் 1ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் நீங்கள் பிடிவாதமான போக்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கைவிடணும். மேலும் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி நடிக்கும் எதிரிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடையாளம் பார்ப்பீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 6வது இடத்துல அமர்றாரு. இதனால் மேலதிகாரிகள் விரோதம் பாராட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சிறு சிறு தகராறுகள் அப்பப்போ வந்து போகும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 7ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால் தீயவர்கள் நட்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் பண விரயம் வீண் அலைச்சலும் உண்டாகும். அதே போல் கேது பகவான் உங்களுடைய ராசியில் 1ஆம் வீட்டில் இந்த 7 நாள் அமர்றாரு. இதனால் அனாவசிய செலவு அதிகரிக்கும். பண தட்டுப்பாடு உங்களுக்கு அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திர ஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், விரயஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைய பெற்றிருக்கு.
இதனால் உங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வேகத்தை குறைத்து விவேகத்தோடு நீங்கள் செயல்படுவது நன்மையை பாய்க்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கவனத்தோடு எடுத்து வைப்பது நல்லதுங்க. பணவரத்து அதிகமாக இருக்கும். பெரியவர்களின் பகைமை பாராட்டுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. பழைய பாக்கி வசூல் செய்வதில் தாமதம் ஏற்பட்டாலுமே அந்த விஷயம் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக கவனமோடு பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் சுக்கிரனுடைய சஞ்சலத்தால் குடும்பத்தில் சுமூகமான நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறையும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளின் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது யோசிப்பது ரொம்ப நல்லது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு எடுத்த முயற்சிகள் எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. மாணவர்களுக்கு புதிய முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படும். அதே போல் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொடங்குவதற்கு சரியான ஆலோசனை செய்வீங்க. வாழ்க்கை துணையின் பெயரை சேர்த்தே புதிய தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு எண்ணம் தோன்றும். வாகன சேர்க்கை சேரும். செய்யும் தொழிலில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ள வேண்டாம். பழைய பாக்கி வசூலாகும். வேறு பல உப தொழில்களுக்கு இருந்து வந்த நேரத்தில் ஆரம்பிப்பீங்க. மேலும் உடன் பிறந்தவர்களால் உதவிகள் வந்து சேரும். முயற்சிகளுக்கு தகுந்த லாபங்கள் கிடைக்கும். அதே போல் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலுமே இறுதியில் அனைத்து செயல்களிலுமே வெற்றியை கொடுக்கும். வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலுமே கடன் சுமை அதிகமாகாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுடைய கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மன நிம்மதி உண்டாகும்.
ஸோ நீங்கள் கன்னிராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். அந்த கண்ணன் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பார். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.